நன்றி அப்பா. தகப்பனே ஏசப்பா, சோத்திர ராஜா, ஆண்டவரே சமாதானத்தை ஒவ்வொரு குடும்பத்தில் ஆண்டவரே அப்பா கேடு பண்ண உண்டு பண்ற பொல்லாத அசுத்தாவில குடும்பத்தை விட்டு வெளியேறி போகட்டும் இயேசுவின்
ஆமென்.
ஸ்தோத்திரம்.
நாமத்தினால்.
ஆமென்.
பரிசுத்த ஆவியானவர் மட்டும் இரக்கம் செய்யுங்க ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஆண்டவரே பிள்ளைகள் ஆண்டவரே ஏசப்பா தாய் தகப்பன் பிரிக்கிறாங்க ஆண்டவரே, மனைவி கணவன் ஆண்டவர் பிரிந்து போயிடுறாங்க ஆண்டவரே ஏசப்பா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
அந்த குடும்பத்துல உங்களோட வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே.
தூரா பாபா பாலா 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 பாலா.
பரிசுத்த ஆவியானவர் இரக்கம் செய்யுங்க ஆண்டவரே ஏசப்பா.
இயேசுவே.
சோத்திர ராஜா, தாய் தகப்பனை கவனிக்காத விட்டுறாங்கப்பா. வயதான காலத்துல ஆண்டவரே ஏசப்பா சோத்திர ராஜா தனிமையில இருக்காங்க ஆண்டவரே ஏசப்பா.
ஆமாப்பா, ஆமாப்பா.
வயதான காலத்துல ஆண்டவரே அவங்களுக்கு ஆண்டவரே ஏற்ற காலத்துல ஆண்டவரே ஏசப்பா சோத்திர ராஜா மகனோட மகளோட ஆண்டவரே சமாதானத்தோட இருக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே.
ஓ ரிஷாந்தால ரிஷால கிருபை செய்யுங்க ஆண்டவரே.
ஆண்டவரே ஏசப்பா குடும்பத்தை பிரிக்கிற பொல்லாத அசுத்த ஆவிகளை எரிஞ்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தினால.
கெடுக்கிற ஆமென். எரிவதாக இயேசுவின் நாமத்தினால்.
சோத்திர ராஜா நன்றி அப்பா. கோடா கோடி சோத்திர கோடா கோடி நன்றி செலுத்துகிற ஆண்டவர், நீ அப்படியே செய்யப்படுத்த நன்றி அப்பா.
ரிஷால புகி ரிஷாந்தாரபோ. கிரியைகள் அழிவதாக. பிசாசின் கிரியை அழிவதாக.
இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
ஆமென், ஆமென். கர்த்தர்
கர்த்தர் நம்முடைய
அல்லேலூயா.
ஜெபத்தை கேட்டதுக்காய் ஸ்தோத்திரம்.
ஜெபத்தை கேட்டபடியால் ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.
சோத்திரம்.